அடக்கம் செய்யப்படணும் என்று உங்கள்கிட்ட அனுமதி கேட்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்னு உமர் போய் என்ன செய்கிறாங்க, அது மாதிரி ஆயிஷா நாயிட்ட சலான்னு சொல்லி என்னுடைய தந்தை வந்து இந்த இடத்துல அடக்கம் செய்வதற்கு அனுமதி கேட்குறாங்க, நீங்கள் அனுமதி கொடுப்பீங்களா கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா நாய் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நான் வந்து குந்து உரீதுஹூலி நப்சி, அந்த இடத்துல என்னை அடக்கி கொள்ளணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆயிஷா நாய் சொல்கிறாங்க, அந்த இடம் என்னுடைய தந்தை எந்த பக்கம் அடக்கிட்டேன், நான் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பக்கம் அவங்களோட அடக்க ஸ்தலத்துக்கு இந்த பக்கத்தில் வந்து என்னை அடக்க வேண்டும் என்று நான் வந்து நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்போ உமர் கேட்டதுனால என்னை விட நான் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், நீங்கள் அவர் அடக்கி கொள்ளலாம், அவர் இறந்த பிறகு அவர் இங்கே அடக்கி கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகன் வந்தவன என்னப்பா செய்தி, இல்லை ஒத்துக்கொண்டார்கள் அப்படின்னு சொன்ன பிறகு கொஞ்சம் காலம் ஓடுகிறது. பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது பள்ளிவாசலில் வைத்து கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த கத்திக்காயத்தோடு இருக்கிற நேரத்தில் மறுபடி சொல்கிறாங்க மகனை கூப்பிட்டு, மகனே ஏற்கனவே அனுமதி கொடுத்தாங்க, இருந்தாலும் அதை கொண்டு போய் நீ போய் அடக்கம் பண்ணிடாத. ஏன்னா ஏற்கனவே கொடுத்த அனுமதி ஜனாதிபதிங்கிறதுக்காக கொடுத்துருக்கலாம், ஜனாதிபதிங்கிற ஒரு பவரில் இருந்து கேட்டால் கொடுத்தா நான் பயந்துக்கிட்டு கொடுப்பாங்கல்ல, உளப்பூர்வமாக முகத்தாட்சினை கூட கொடுத்துருக்கலாம், வருத்தப்படுவார் என்று கூட கொடுத்துருக்கலாம். அவங்க மனப்பூர்வமாக தந்தாங்களா இல்லையாங்கிறது வந்து என்னுடைய மரணத்துக்கு பிறகு அவங்க அனுமதி கொடுத்தா தான் அது வந்து சொல்ல முடியும். இல்லைன்னு சொன்னால் இவர் மனம் கோணக்கூடாது, வெறுப்பாக கூட இது நமக்குன்னு வச்சிருந்த போய் கேட்குறாரே, சில பொருளை நம்ம கொடுப்போம், வெறுத்து கொண்டே கொடுப்போம். ஏன் கொடுப்போம்? வழி இல்லாமல் இதை போய் முக்கியமான ஒரு பொருள் இந்த மாதிரி கேட்டுவிட்டாருன்னு கொடுத்துருவோம். ஆனால் மனசு கொடுக்காது, உடம்பு தான் கொடுக்கும். அந்த மாதிரி இருக்குமோன்னு அவங்களுக்கு சந்தேகம் வருகிறது. நம்ம ஜனாதிபதியாக வேற இருக்கிறோம், ஒரு முக்கியமான பிரமுகராக வேற இருக்கிறோம். இந்த ஆயிஷா நாயகி அனுமதி கொடுத்தது உளப்பூர்வமாக விரும்பி கொடுத்தார்களா வெறுப்போடு கொடுத்தார்களா? அது எப்போ தெரியும்? இவர் மூத்தா போயிட்டாருன்னா தெரிஞ்சு போயிருமே, அப்புறம் முகத்தாட்சி நீ வராத, அவர் தான் கேட்க, அவர் சந்திக்கிற வாய்ப்பே இல்லாமல் போயிருமே. அப்போ வந்து சக்கராத்தில் இருக்கும் பொழுது மகன்கிட்ட சொல்கிறாங்க, நீ பாட்டுக்கு போய் ஏற்கனவே கொடுத்த அனுமதியை வச்சு அடக்கிப்படாத, திரும்ப ஒருக்கா ஜனாசா கொண்டுட்டு போங்க, என்னுடைய உடலை நீங்கள் எடுத்து செல்லுங்கள். அவங்க வீட்டு வாசல் நின்று கொண்டு உமர் உங்கள்கிட்ட அனுமதி கேட்க சொன்னார், அனுமதி கொடுப்பீங்களான்னு கேளுங்க. அனுமதி கொடுத்தா என்னை அடக்குங்க, இல்லாட்டி ஒரு தூணிலா மகாபிரில் முஸ்லிமீன், பொதுவான முஸ்லீம்கள் அடக்கம் செய்கிற கபர்ஸ்தானில் கொண்டு வந்து என்னை அடக்கம் பண்ணிருங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு இதை சொல்றோம் என்றால், ஒருவர் வந்து ஒன்றை தருவதாக சொல்றாருன்னு சொன்னா மனப்பூர்வமாக தர்றாரான்னு நம்ம செக் பண்ணணும். மனப்பூர்வமாக மனங்கசந்து த தர்ற ஒன்றை வாங்கக்கூடாது. ஒரு வெறுப்போடு தர்றாங்க, விரும்ப வேண்டா வெறுப்பாக எத்தனை விஷயங்கள் நம்ம செய்கிறோம். அவர் வேண்டா வெறுப்பாக செஞ்சு அவருக்கு நன்மை இல்லாமல் போய்விடுகிறது, நமக்கும் வந்து அது வந்து நேர்மையற்றதாக ஆகிவிடுகிறது. நமக்கு சந்தேகம் வரும் பொழுது அவர் மனப்பூர்வமாக தராத ஒன்று நமக்கு ஹலாலாக கூட ஆகாது.
அதனால நம்ம அந்த எல்லா வகையான விஷயங்களையும் நம்முடைய பதவிக்காக கொடுக்குறாரா, நமக்கு பயந்துக்கிட்டு கொடுக்குறாரா, அல்ல வேறு ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு கொடுக்குறாரா, அல்ல சமுதாயத்தில் பத்து பேருக்கு மத்தியில் கேட்டாங்களேன்ட்டு ஒரு கௌரவத்துக்காக வேண்டி கொடுக்குறாரா, அதை தருவதற்கு மனப்பூர்வமாக விரும்பி தான் தருகிறாரா என்றெல்லாம் இந்த அன்பளிப்புகள் விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினாங்கல்ல. அந்த ஹவாசின் கூட்டம் கூட்டத்தில் வச்சு எல்லார்ட்டையும் கேட்டோன்னு நாங்கள் தர்றோம் நாங்கள் தர்றோங்கிறாங்க. நீங்கள் போய் மறுபடியும் ஆலோசனை பண்ணிட்டு வாங்க, கூட்டத்தில் வச்சு சொன்னதை ஒத்துக்கிற மாட்டேன்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த பாடத்தின் அடிப்படையில் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட இந்த மாதிரி ஒரு அடக்கம் செய்கிற ஒரு விஷயத்தில் கூட அது கன்ஃபார்மாக உறுதிப்படுத்துறாங்க. மனப்பூர்வமாக ஆயிஷா நாயகி விட்டு தர்றாங்களா அல்லது நமக்காகத்தான் தர்றாங்களா, வெறுப்போடு தர்றார்களா என்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்போ நம்ம அன்பளிப்புகளை ஒருத்தர்ட்ட வாங்கும் பொழுது இதை வந்து நம்ம உறுதி செய்து கொள்ள வேண்டும். அவங்க ஏதாவது வேற ஒரு நோக்கம் இல்லாமல் வெறுப்பு இல்லாமல் கசந்து அவங்க தரவில்லை என்று தெரிஞ்சாதான் அது என்ன செய்யணும், வாங்கன்னு. அதான் நம்முடைய மான மரியாதை காக்கக்கூடியதாக இருக்கும், அதுதான் அவருக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இது ஒரு விஷயம். அடுத்ததாக இந்த அன்பளிப்புக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்று கேட்டால், நம்ம கடன் கொடுக்குறோம் வாங்குறோம். சும்மா கடன் கேட்குறாரு கடனை கொடுத்து போடுறோம். கடன் கொடுக்குறாரு அதுக்குள்ள நிறைய அக்ரிமெண்ட் இருக்கிறது. கடன் வாங்குறாரு அவருக்குன்னு சில அக்ரிமெண்ட்டுகள் இருக்கு. சும்மா கடன் கொடுக்குறோன்னு கொடுத்துட்றோம். கடன் கொடுக்கிறவர் என்னென்னவெல்லாம் நினைத்து கடன் கொடுக்க வேண்டும், கடன் வாங்குகிறவர் வந்து என்னென்னவெல்லாம் நினைத்து கடன் வாங்க வேண்டும் என்பதற்கெல்லாம் கூட மார்க்கத்தில் என்ன இருக்கு, விதிமுறைகளும் ஒழுங்குகளும் வகுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல ஒருத்தர் நான் நீங்க வந்து எனக்கு கடன் தர்றீங்க, அல்ல நான் உங்களுக்கு கடன் தர்றேன். இப்போ கடன் தரக்கூடியவர் என்ன நினைச்சு கடன் கொடுக்கணும்? நம்ம கடன் கொடுக்கறது மனுஷனுக்கு தான் கொடுக்குறோம். மனுஷனா என்ன அர்த்தம்? அவன் சொன்னபடி நிறைவேற்ற முடியாமல் போகும். அதான மனுஷன். ஒருத்தனை மட்டும் வாங்குறான், அடுத்த வாரம் தர்றேங்கிறான், அவன் நல்லாவா அடுத்த வாரம் தர்றேன்னு அவன் நினைக்கிறான், முடியும்னு நம்புறான். அது இல்லாமல் போயிடலாம்ல. வாக்குறுதி தரும் மனுஷன் தான் நாங்கள் தர்றான், ஏதோ ஒன்று வந்துடும்னு நினைச்சு சொல்லுவான். அந்த அந்த சொத்தை வித்து போடலாம் கொடுத்துடலான்னு சொல்லுவான். அல்ல இன்னொரு மனிதன் இவருக்கு வாக்களிச்சிருப்பாரு, அடுத்த வாரம் உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி, அதை நம்பி நம்மள்ட்ட வாக்களிப்பார் இவர். எப்பப்போ கடனை திருப்பி தருவ, பத்து நாள்ல தந்துடுவாங்க அப்படி இன்ஷா அல்லாஹ் போட்டு தான் சொல்கிறோம். இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கணும், நீ சொன்னியேன்னு அவனை போய் கழுத்து சுருக்கு புடிய பிடிக்கக்கூடாது. நீ தானே பத்தாம் தேதின்னு சொன்ன, பத்தாம் தேதி ஆச்சுன்னு சொன்னா அப்போ நம்ம அல்லவா அவன் நம்ம எந்த நிலையில வச்சு பார்க்கணும்? அவன் அதுக்குரிய தகுந்த காரணத்தை சொன்னான்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளணும் நினைத்து தான் கடன் கொடுக்கணும். நம்ம கடனை கொடுத்தோம் என்று சொன்னால் நம்ம ஒரு மனிதனுக்கு தான் கொடுக்கிறோம், அல்லாவுக்கு கொடுக்கல. மனிதன் சொல்லக்கூடியது வந்து மாறியும் போயிடும். அவன் மனசார திருப்பி தர நினைத்தால் கூட அவனை மீறி ஒரு சூழ்நிலை வந்து அவனை தர முடியாத நிலைக்கு தள்ளி இருந்து வழங்கணுமா இல்லையா? அதை விளங்காம அவன் சொன்னா சொன்னதானே அவன் யாரு, அவன் சொன்னா எப்படி நடக்கும், நடந்த தீருமா? அப்ப கடன் கொடுக்குறவங்க தௌஹீதுடைய வெளியே நின்று கடன் கொடுக்குற மாதிரி இருக்கு. இப்ப பார்த்தோம்னு சொன்னா கடன் கொடுத்த தௌஹீதுனால என்ன, மனுஷன் மனுஷன் தான், அல்ல அல்லா தான் தௌஹீத். அது எல்லாத்துலையும் பிரதிபலிக்கணும். கடன் கொடுக்கறதெல்லாம் எல்லாத்துலையுமே என்ன செய்யணும், பிரதிபலிக்க வேண்டும். மனிதனை மனிதனுக்கு மேலே கொண்டு வச்சு பார்த்துக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, அதிகமான எதிர்பார்ப்புகளை உண்டாக்கி கொள்ளக்கூடாது. இப்போ கடன் கொடுக்குறது எப்படி கொடுக்கணும், அவன் கஷ்டத்தை கேட்குறான், அல்லாஹ் நமக்கு நிறைய தந்திருக்கிறான், கொடுக்கறதுனால நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படாது. அந்த இதை இதை கொடுப்பதன் மூலமாக நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும். என்னென்ன விளைவுலாம் ஏற்படும்? அவன் அறவே தர முடியாமல் கூட போகலாம், அல்லது சொன்ன டயத்துக்கு தர முடியாம போகலாம், அல்லது சொன்ன தொகையை முழுசா தர முடியும். மூணு நிலை ஏற்படுமா இல்லையா? ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா கடன் கொடுத்தோம், ஒன்னாந்தேதி தர்றேன்னா ஒன்னாந்தேதி தர முடியாம போயிடலாம். அல்லது கடைசியில் பார்த்து இந்த முடியலைங்க, ஒரு பாதியை வாங்கிக்கிறங்க, இவ்வளவுதான் எனக்கு ஏழு முறை கூட சொல்லுவான், பாதியை தர்ற மாதிரி கூட ஒரு நிலை என்ன செய்யலாம், ஏற்படலாம். அல்லது முடியவே முடியாது அவனுக்கு, வாங்கிட்டான், அதுக்கு மேலே தீ விபத்தோ ஏதோ ஒன்று ஏற்பட்டு போச்சு, தரவே முடியாதுன்னு ஏற்படலாம். இந்த மூணையும் எதிர்பார்த்து கடன் கொடுக்கணும். கடன் கொடுக்குறாள் என்ன செய்யணும்? இதை எதிர்பார்த்து கொடுக்க மனசு வராதுதான். ஆனால் இந்த கடனையும் இபாதத்தாக ஆக்கி கொள்ள நினைத்தால் இந்த கடனுக்காக வேண்டி மறுமையில் நமக்கு நன்மை கிடைக்கும் என்கிற எண்ணத்தோட அதை மனசுல வைத்திருந்தோமே ஆனால் இப்படிதான் நம்ம கொடுப்போம். நம்ம எப்படி கொடுக்கணும்? பெருமைக்காக வேண்டியோ நமக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாங்கிறதுக்காக கொடுத்துடக்கூடாது. கொடுக்கும் போதே இவனுக்கு கொடுத்தால் ஒரு மனிதனுக்கு உதவி செய்த நன்மை கிடைக்கும். தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு நிலைமை வந்தால் அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்? தள்ளுபடி செய்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த ஒரு சமுதாயத்தில் ஒரு வியாபாரி இருந்தார். அந்த வியாபாரியுடைய குணம் என்ன என்று கேட்டால், கடன் இல்லாத மக்களுக்கு கடன் கொடுப்பார். இல்லாத மக்கள் யாரு கேட்டாலும் இல்லைங்க வசதி இல்லைங்க கடனா கொடுங்கன்னா கொடுப்பார். கொடுக்கும்போது என்ன செய்வார்னு கேட்டா இப்படியே கொடுப்பாராம். இவன் தந்தா தரட்டும், தராட்டி அல்லாவா போயிட்டு போகுதுன்னு நினைச்சா கொடுப்பாராம். கொடுக்கும் போதே திருப்பி வாங்குற கொடுக்க மாட்டாரு. தந்தானா தரட்டும், வேற யாருக்கா கொடுத்துக்குருவோம், தரலன்னா போயிட்டு போகுது அப்படின்னு கொடுப்பாராம். அப்ப தர முடியல கஷ்டமா இருக்குன்னு சொன்னால் அவர் தள்ளுபடி செஞ்சிருவார். அப்ப அல்லாஹ் என்ன செஞ்சானா, இந்த இந்த மனிதன் இறந்து போன பிறகு அவனுடைய கணக்குகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானா, இவன் வந்து தள்ளுபடி பண்ணான்ல, ஒரு கடன் வாங்கின ஒரு ஆளுடைய கடனை இவன் தள்ளுபடி பண்றான், இவனுக்கு இவ்வளவு இறக்கம் இருக்கும்னா நான் என்ன அவனுக்கு மட்டமா, நான் தள்ளுபடி பண்றேன், இவனுடைய எல்லா பாவத்தையும் நான் இவனுக்கு தள்ளுபடி பண்ணி இவனை சொர்க்கத்தில் சேர்க்கிறேன் என்று அல்லாஹ் தீர்ப்பளிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஒரு மணி நம்ம என்ன செய்யணும்? கடன் கொடுக்கறதுங்கிறது சும்மா லேவாதேவி விவகாரம் இல்லை. இன்னைக்கு கடன்ங்கிறது சம்பாதிக்கிறதுக்குள்ளா மாறி போச்சு. கடனை தாண்டி வட்டி வாங்குறான். கடனை எப்படி கொடுக்கணும்? வராம போனாலும் சரிங்கிற மாதிரி கொடுக்கணும், பாதி வந்தாலும் பரவாயில்லைங்கிற லெவல்ல வந்து நினைச்சுக்கிட்டு கொடுக்கணும், அல்ல சொன்ன டயத்துக்கு தரமாட்டான் தாமதமாக தான் தருவான்னு நினைச்சுக்கிட்டு கொடுக்கணும். அதுல மனிதாபிமானம் எதிரொலிக்கணும், அதுல ஒருத்தனுக்கு உதவி செய்யணும் என்கிறதெல்லாம் அன்னைக்கு மாறி போய் ஆயிரம் கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு தருவியா, ரெண்டாயிரம் கொடுத்தா மூவாயிரம் தருவியா, அப்படி மாறி போய்விட்டது. கொடுத்ததை மூ முஸ்லீமுடைய கடன் எப்படி இருக்கணும்? கொடுத்ததே வராது, வராட்டாலும் பரவாயில்லைங்கிற அடிப்படையில் இருக்கணும். கொடுத்ததுல பாதி வந்து கூட இருக்கிறதுன்னு கொடுக்குறோம். கடனை எப்போ கொடுப்போம்? நமக்கே நாளைக்கு சோத்துக்கு தேவையான கொடுக்கவா செய்வோம். அல்லாஹ் எக்ஸ்ட்ராவா தந்திருக்கான், அந்த அல்லாஹ் கூட தருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தரான், நமக்கு எவ்வளவு தேவைன்னு அவனுக்கு தெரியாதா?
ஒரு மனுஷனுக்கு என்ன தேவையோ அதையா அல்லாஹ் தர்றான்? இல்லை, அவனுடைய தலைமுறை தலைமுறைக்கு அள்ளி கொடுக்குறான். ஒரு மனுஷன் என்ன என்ன சாப்பிட முடியும்? உன்னால பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறதுனால பத்து கிலோ அரிசி ஒரு வேளைக்கு சாப்பிட முடியுமா? அந்த கால் கிலோ அரிசி தான் உனக்கு சாப்பிட முடியும். என்னமா இருந்தாலும் அந்த வயிற்று அவ்வளவுதான் கொள்ளும். அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்? ஒவ்வொரு மனிதனுக்கு சில பேர் கொடுத்துருக்கிறத பார்த்தால் அவ்வளவு தேவையில்லை அவனுக்கு, இவ்வளவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கும் பிள்ளைக்கும் வாழ்ற வரைக்கும் சாவுற வரைக்கும் அவனுக்கு வந்து தேவைண்டா கூட அதுல ஒரு பர்சன்ட் கூட செலவாகாது, தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் மிச்சமா இருக்குது. அப்போ இவ்வளவு அல்லாஹ் எதுக்கு நமக்கு தர்றான்? இதை வச்சு என்ன செய்யறோன்னு பார்க்கறதுக்கு தர்றான். ஏழைக்கு தர்மமா கொடுக்குறோமா, கடனா கொடுக்குறோமா, கொடுத்த கடனை தள்ளுபடி பண்றோமா அப்படிங்கிறதுக்கு தான் அல்லாஹ் தர்றான்னு நினைப்பார்களே. ஆனால் இந்த வட்டி வாங்குற மனப்பான்மை ஓடி போயிரு. கடன் கொடுக்கும் பொழுது இப்படி கொடுத்துட்டீங்கன்னா சண்டையே வராதுங்க. எதனால வருது? நூறு ரூபா கடனை தரலங்கிறக்கான்னு கொலை பண்றான். வெறும் நூறு ரூபா காசு வாங்குற டயத்து தர முடியல, அதை கேட்டுட்டு போற தகராறுல கொலையே நடக்கிறது. ஏன் நடக்கிறது? இந்த கடனை வந்து அப்படி பணத்தை பணம் தான் வாழ்க்கை நினைச்சிட்டு கொடுக்குறான். ஏன் ஒரு மனிதாபிமானத்தை கலந்து கொடுக்க வேண்டியானே? கடனை கொடுக்கும் பொழுது மனிதாபிமானத்தை கலந்து கொடுத்தோம்னு சொன்னா சரிப்பா இருக்குன்னு பரவாயில்ல, அடுத்த வாரம் தரங்கிறியா, ஓ ஓ அடுத்த மாசம் கூட கொடு, இப்படி சொல்லுவதில் என்ன இதை நினைக்க வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருக்கிறாங்க, வெளியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான சண்டை. என்ன சண்டைன்னு காது கொடுக்குறாங்க, கொடுக்கல் வாங்கல் சண்டை தான். ஒரு ஆள் என்ன பண்றாரு, நீ கொடுத்தே தீரணுங்கிறாரு. இன்னொரு ஆள் என்ன செய்யறாரு, இல்லப்பா எனக்கு அவ்வளவு இல்லை, பாதி தான் தர முடியுங்கிறாரு. இப்படி சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு வெளியே வர்றாங்க. வந்து என்ன பண்றாங்க, அவ ஒருத்தர் கூப்பிட்டு என்ன செய்யறாங்க, காபுங்கிறவர் அவர் கூப்பிட்டு என்ன செய்யறாங்க, இந்த அப்போ கடன் தரணும்ல இப்படிங்கிறாங்க. பாதியை காட்டுறாங்க, பாதி வாங்கிக்கிறியா அப்படிங்கிறாங்க. கொடுத்து ஆயிரம் ரூபா கொடுத்து ஐநூறுரூவா வாங்கிக்கிறாங்க, பாதி வாங்கிக்கிறான்னு. அவர் என்ன செய்யறாரு, அல்லாவுடைய தூரம் நீங்க சொன்னா பாதியை கூட வாங்கிக்கிறேன், பாதியை கொடுத்துட்டு போப்பா அப்படின்ட்டாங்க. அப்போ அவர் வாங்கினது கடனை கொடுக்க முடியாம ஒருத்தர் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, இவர் வந்து மன்னிக்க மாட்டேங்கிறாரு. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, அதெல்லாம் முடியாது, வாங்கினா வாங்கினதான் அப்படி சொல்லலை. ஏன் மனுஷனை மனுஷனா பாக்குறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், வாங்கினு இல்லப்பா, கை நீட்டி வாங்கிவிட்டு இல்லைன்னா எப்படி கொடுப்பான் அவன், நோட்டா அடிப்பான். கொடுக்க இயலும்னா அவன்கிட்ட வாங்கி கொடுப்போம், கொடுக்க இயலல இயலாமையில் இருக்கிறேன்னு ஒருத்தன் சொன்னான்னு சொன்னா அதை வந்து புரியணுமா இல்லையா? ஒரு தலைவருங்கிற முறையில் என்ன செய்யறாங்க, இதை கேட்டு வந்து பாதியை கொடுத்துரு, உனக்கு மொத்தம் கொடுக்க முடியாதுல, பாதியை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப இன்னும் இன்னும் ஆர்வம் ஊட்டுறாங்க. என்ன சொல்றாங்க, மண் அல்லற மோசிரன், கடனை கொடுக்க முடியாமல் சிரமப்படுறவனுக்கு யார் போதுமான அவகாசம் கொடுக்குறானோ. இதுக்கு ஒரு பெரிய தரஜாங்க.
அவகாசம் கொடுக்கறதுக்கு பெரிய தர்ஜாவை சொல்றாங்க. மண் அங்கர மோசிரன், யார் ஒருத்தன் சிரமப்படக்கூடியவனுக்கு போதுமான அவகாசம் கொடுக்கிறானோ, அவ் வலா அன்ஹு, அல்லது அந்த கடனையை தள்ளுபடி பண்ணுகிறானோ, மறுமை நாளுடைய துன்பங்களை விட்டு அல்லாஹ் அவனுக்கு தள்ளுபடி அவனுக்கு தள்ளுபடி செய்கிறான். அப்ப நம்ம ஒரு கடனை தள்ளுபடி பண்ணுவோம். எப்படி தள்ளுபடி பண்ணு? அட போடா, உனக்கா தள்ளுபடி பண்றேன், நான் தள்ளுபடி பண்ணேன்னு சொன்னா என்னுடைய எவ்வளோ பாவங்கள்லாம் இருக்கிறது, அல்லாஹ் அங்க தள்ளுபடி பண்ணிடுவான், போட போய்கிட்டே இருறா, அப்ப நான் தாராளமாக கொடுத்துருவோம். நமக்கு இது தள்ளுபடி செய்யறதுனால ஏதாவது இருந்தா தானே தள்ளுபடி பண்ணுவோம். ஒன்று துன்யாவிலையா இது இருக்கணும், துன்யாவில் தொலைஞ்சு போனால் மறுமையில இருக்கணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், துன்யாவில் தொலைஞ்சு போயிட்டு போகுது, உனக்கு தள்ளுபடி பண்ற காரணத்தினால் அதுக்கு நிகரான என் மீது உள்ள ஒரு பாவத்தை, ஒரு கொடுமை செஞ்சிருப்பேன், ஒரு அநியாயம் செஞ்சிருப்பேன், அது கொஸ்டின் இல்லாமல் ஆக்கிடுவான்ல, அழிச்சிருவான்ல, மறுமையில விசாரிக்காம விட்டுருவான்ல, இல்ல அப்ப நான் தப்பிச்சுக்கிருவான்ல, அதுக்கு இந்த கடனை தள்ளுபடி செய்வது உதவும். இப்படி நினைத்து கொண்டு என்ன செய்யணும்? கடன் கொடுக்க அல்லாஹ் நிறைய தந்திருக்கக்கூடிய மக்கள் வந்து இல்லாத மக்களை இப்படி எண்ணி பார்க்கணும். தர்மமா கூட நீங்க கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறீங்க. கடன்கிறது என்ன? தர்மத்துக்கு கீழ் நிலையில் வந்தாலும் வரலாம், வராட்டாலும் போகலாங்கிறது கொடுக்குறோம். வந்துதான் ஆகணும் கிடையாது, வந்துதான் ஆகுங்கிற கொடுக்கல் வாங்கலே கிடையவே கிடையாது, மனுஷனுக்கு முடியாது. அப்ப கடன் கொடுக்கறதுக்கு என்ன அர்த்தம்? தர்மம் கொடுத்தால் வராது, கன்ஃபார்மா வராது, கொடுத்துட்றோம், அவனுக்கு கொடுத்துட்றோம். கடன் கொடுத்தால் திருப்பி தந்தாலும் தருவான், தராம போனாலும் மண்டையை கூட போட்டுருவான்ல, அதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்க முடியுமா? தரணும்னு நினைச்சிருப்பான், வாங்கிட்டு போய் அடுத்த நாள் செத்து போயிட்டா எப்படி வாங்குவீங்க? யாருக்கும் சொல்லாம கூட போயிடுவான். அப்ப நம்ம கடன் கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்? ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் கொடுக்கணும். வரலாம், வராமலும் போகலாம். வராமலும் போகலாங்கிறது எப்ப சகித்து கொள்ள முடியும்? வராமல் போனால் இதற்கு தரஜா மறுமையில் இருக்கிறது, வராமல் போனால் இதுக்கு நன்மை மறுமையில் இருக்கிறது. கொடுத்த கடன் வீணாவதில்லை. எந்த கடன் நம்ம கொடுத்தாலும் சரி அது வீணா போவாது. நான் கடன் தானே கொடுத்தோம்னு சொல்லி நினைக்க தேவையில்லை, தர்மம் கொடுத்த மாதிரி தான், அதுக்கும் நல்லா தள்ளுபடி பண்ணுவான் என்ற அளவுக்கு இந்த மார்க்கம் வலியுறுத்துகிறது. இது கடன் கொடுக்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரியான நல்ல தன்மைகள்லாம் என்ன செய்யணும், வரணும். கடன் வாங்குறவங்க ரொம்ப அசால்ட்டா கடன் வாங்குறதுன்னா என்னன்னு விளங்கவே மாட்டேங்குது. கடன் வாங்குறது வந்து சும்மா சாதாரண சில பேர் கடனா தர்மமாக கஷ்டப்படுறேன் பாரு, இந்த ஆயிரம் ரூபா வச்சுக்கிறீங்க, ஆ தா சும்மா வேணாம் கடனாண்டா கொடுங்க, அது கௌரவ பிச்சை, கடைசி தரவே மாட்டான். கேட்கும் பொழுது நீங்க கஷ்டப்படுறீங்க இல்லைங்க, இந்த அஞ்சாயிரம் ரூபா வச்சுக்கிறீங்க, ஆ நான் என்ன பிச்சை வாங்குறவனா, கடனா கூட ஐயாயிரம் ரூபாய அப்படிமா அவனை அதோட ஒளிஞ்சிருவான். திருப்பி திருப்பி கேட்டாலும் வராது. அதுக்கு அது பரவாயில்லையில, இந்த கௌரவ பிச்சையை விட அந்த பிச்சை பரவாயில்லை, பதில் சொல்ல தேவையில்லையில, ஆமாப்பா கஷ்டப்படுறேன்னு வாங்கிட்டு போயிட வேண்டியானே. அப்ப சில ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னா, இந்த கடன் வாங்குற விஷயத்துல வந்து வாங்குற விஷயத்துல அவங்களுக்கு தெளிவு பத்தலை. முதல் விஷயம் என்னது, நம்ம வாங்குற கடன் திருப்பி கொடுக்க இயலுமா? இதை நீங்க சிந்திக்கணும். மனிதன்கிற முறையில் நம்மளை மீறி ஏழாம போகலாம். அது யாருக்கு வேணாலும் கோடி கோடியா வச்சுக்கிறவனுக்கு அப்படி நடக்கலாம். என்ன நம்ம நினைக்கணும், இப்ப நம்ம ஒன்று எதிர்பார்க்குறோமா வந்துடும், நம்ம நம்பிக்கை இருக்கா, மனசார தந்துருவானா, அதை வச்சு நம்ம கொடுத்துட முடியுமா, அப்படி நினைச்சு பார்த்து தான் கடன். கடன்னால என்ன அர்த்தம்? இப்ப எனக்கு முடியாது, பின்னாடி முடியும், அவன் தானே வாங்கணும். இவனுக்கு நல்லா தெரியும். சில பேர் இருக்கிறார்கள், கடன் சும்மா கேட்போம், கொடுக்கவா போறோம் அப்படி நினைச்சிட்டு வாங்குறான். ஏன்? அவனுடைய வருமானம் என்னன்னு தெரியும், திருப்பி கொடுக்குறதுக்கு எந்த சோர்ஸுமே எந்த ஒரு முகாந்திரமும் இல்லைங்கிறது அவனுக்கு தெரியும். அவன் கேட்குறான், ஐயாயிரம் ரூபா கடன் வாங்குறான், அடுத்த மாசம் தருவேங்கிறான். அடுத்த மாசம் எப்படி தருவான்? உன் சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா, வேற எந்த ஒரு வருமானமும் இல்லை, வித்து கொடுக்க ஒரு சொத்து பத்தும் இல்லை, வேற யாரும் உனக்கு தரப்போறதும் கிடையாது, எப்படி நீ கொடுப்ப? நல்லா தெரியும் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு வாங்கலாமா? உனக்கு தான் கொடுக்க இயலான்னு தெரியல, அப்ப இருக்கிறது அப்ப தர்மம் கேளு. கடன் கேட்கறதுக்கு பதிலாக கொடுக்க முடியாதவர்கள் சில பேர் கௌரவம்னு நினைச்சுக்கிறாங்க. எது கௌரவம்? பாவியா போய் அல்லாட்டு நிக்கிறது கௌரவமா? சும்மா கேட்கறது கௌரவம். யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, முடிஞ்சு வச்சு கதை. முடியலைங்க சும்மா தாங்கன்னு கேளு, அது பிரச்சனையே கிடையாது, மனஸ்தாபம் வராது, சண்டை வராது. அவனை விட்டுட்டு போயிடுவான். ஆயிரம் ரூபா இடத்துல ஐநூறு ரூபா தந்துட்டு போயிடுவானா இல்லையா? நாலு பேர் வாங்கிடலாம்ல. அப்ப நமக்கு ஆயிரம் ரூபா ரெண்டு ஒரு அவசரமா தேவைப்படுது என்று சொன்னால், திருப்பி கொடுக்க முடியலை என்று சொன்னா கௌரவம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, மூத்தா போயிட்டீங்கன்னு வைங்க, உங்க நன்மைகளை எல்லாம் புடுங்கி அல்ல அங்க கொடுத்துருவான். செஞ்சாமல் நீங்க உங்களுக்கு செய்யல, நல்லா விளங்கி, இவன் கடன் வாங்கி விட்டு கொடுக்காமல் இறந்து விடுகிறானோ அவன் செய்யற அவனுடைய தொழுகை, அவனுடைய நோன்பு, அவனுடைய தான தர்மங்கள் எல்லாமே அவனுக்குரியது இல்லை. ஏன் அங்க கேட்பான்ல, இங்க நீ ஏமாத்திட்டு போயிட்ட, கடன் கொடுத்தோம் மறுமையில் நின்று யாரெல்லாம் வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிட்டான், அங்க என்ன ரூபாயா வாங்கி கொடுக்க முடியும்? ரூபா செல்லுமாங்க? எது செல்லும்? இபாதத்துகள் தான் செல்லும், அதுக்கு போடக்கூடிய மதிப்பெண்கள் தான் அங்க செல்லும். அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான்? இவனுடைய கடனுக்காக வேண்டி இவன் தொழுகையை பிடிக்க அங்க கொடு, அவனுடைய கடனுக்காக வேண்டி ரொம்ப பிடிச்சி கொடு, இந்த அவன்கிட்ட வாங்கின கடனுக்கு ஜக்காத்தை பிடிங்க கொடு, எல்லாம் போயிட்டு வரான். இப்போ ஒரு நன்மை இல்லாதவர்கள் ஆயிரும். இப்படி நினைத்து வாங்க வேண்டும். கடன் வாங்கக்கூடியவர்கள் நம்ம சாதாரண விஷயத்தை நம்ம நுழையல, என்ன நுழையிறோம்? நம்முடைய மறுமையை கூட இது பாழாக்கி விடும். ஏழுமா, முடியுமா, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா, சோர்ஸ் இருக்குதா, இப்படி நம்ம சிந்திக்க வேண்டும். ஏன்னு கேட்டா கடன்கிறது மார்க்கத்துல பாவம்னு சொல்லப்படுது. யாரா விளங்கி வச்சிருக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுகுஃபருலி ஷஹீதி குல்லு தம்பின் இல்ல தைன். ஷஹீத் இருக்கிறார்ல, ஷஹீதுனா யாரு? அல்லாஹ்வுக்கு உசுரை கொடுக்கிறவர். மற்ற எதை வேணாலும் கொடுத்துட்டு போயிடலாம், உசுரை யாரும் கொடுக்க முடியுமா? ஒரு மனுஷன்ட்ட உள்ள பெருமதியானது வந்து உயிர் தான். அப்ப அல்லாஹ்வுக்கு உயிரை கொடுக்குறான்னு எவ்வளவு எவ்வளவு பெரிய அந்தஸ்து, எங்கேயோ போயிடுவான். அந்த மாதிரியான ஒரு தரஜாவுல உயிர் கொடுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்க போறான். அதுக்கு சொல்றாங்க, இந்த உயிர் கொடுக்கிற ஷஹீத் இருக்கிறாரே அவருக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், இல்ல தைன், கடன் மன்னிக்கப்பட, கடனை பாவம்ங்கிறாங்க. எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டு விடும், கடன் மன்னிக்கப்படாதீங்க. கடன் வந்து அல்லாஹ் சம்பந்தப்பட்டது இல்லை.
அல்லாஹ் வந்து அவன் விஷயத்தானே மன்னிப்பான், தோலாட்டி மன்னிப்பான், நோன்பை கேட்டு மன்னிப்பான், ஏதோ மற்ற குறைகள் அல்லாஹ்வுக்கு செஞ்சிருந்தா மன்னிச்சுட்டு போயிடுவான். கடன் வந்து மனுஷன் மேட்ராச்சே, வாங்கினவனு அவனுக்கு நியாயம் வழங்கி ஆகணுமே, அதெல்லாம் மன்னிக்க மாட்டேங்கிறான். அப்ப நீ உயிர் தியாகமே செஞ்சிருந்தால் கூட மற்ற பாவங்களை நான் மன்னிப்பேனே தவிர கடனை மன்னிக்க மாட்டேன். அப்ப கடன்கிறது இவ்வளவு பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். நம்ம கௌரவத்துக்காக வேண்டி, வரட்டு கௌரவத்துக்காக வேண்டி இயலாத நேரத்தில் சும்மா கேளுங்க. சும்மா தருவதற்கு மார்க்கத்தில் ஜக்காத் இருக்கிறது, சதக்கா இருக்கிறது, சமுதாயத்து கடமை இருக்கிறது. அதை சொல்லி கேளுங்க, அதை சொல்லி வாங்க. ஒரு ஆள்கிட்ட கடனா கேட்கறதுக்கு பதிலாக நாலு பேர்கிட்ட சும்மா வாங்க. ஒரு ஒரு பஞ்சாயத்தும் இல்லை, யாருக்கும் பதில் சொல்ல அமல் இழக்க வேண்டிய தேவை வராது, மறுமையில் நஷ்டவாளியா போய் நிற்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. பொய்யான்னு ஏமாத்தி தந்துடுவேன்னு சொல்லி ஏமாத்தி எதுக்கு அப்படி செய்றீங்க? இதை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். கடன்கிறது பயங்கரமான ஒரு விஷயம், அது வாங்கவே கூடாது. அதுக்கு தேவையான்னு அடுத்து பார்க்கணும். முதல்ல திருப்பி கொடுக்க முடியுமான்னு யோசிக்கணும். திருப்பி கொடுக்க முடியாம வாங்கினால் நீ கொடுக்கும் போதே திருப்பி கொடுக்கலன்னு வாங்கும்போது அல்லாஹ் இப்படி உதவி செய்வான். எவன் ஒருத்தன் கொடுக்கும் வாங்கும் பொழுது திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் வாங்குகிறானோ அவனுக்கு திருப்பி கொடுக்க அல்லாஹ் உதவி செய்கிறான். வாங்கும் போதே திருப்பி கொடுக்கிற எண்ணம் இல்லாமல் வாங்கினால் அவனுக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான். நீ அப்படித்தான் நினைக்கிற, உனக்கு பறக்கத்தே வராது. நீ தான் ஏமாத்த நினைச்சேனப்ப வாங்குற கடன் திருப்பி கொடுக்குறக்க வாங்குற அந்த நினைப்பு இருந்துச்சுன்னா அதெல்லாம் கணக்கு போடவே இல்லை. நம்ம கேட்டுடலாமா, நம்முடைய வருமானம் என்ன, நம்முடைய செலவு என்ன, எதிர்பார்ப்பு என்ன, எல்லாத்தையும் பார்த்தானே நீ கணக்கு போட்டு வாங்கணும். உன்னுடைய சக்திக்கு மீறி வாங்கணும்னு சொன்னா கொடுக்குற எண்ணம் உனக்கு இல்லை. அப்ப அல்லாஹ் கொடுக்க விட மாட்டான். இதை ஒரு கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கொடுக்க அடுத்து என்னன்னா தேவைதானா கடன் வாங்க எப்போ யோசிக்கணும், பாவம்னு வருதா இல்லையா? தேவைதானா என்ன அர்த்தம்? இந்த கடனை வாங்காம இருந்து விட்டால் கொஞ்சம் சின்ன சிரமப்படுவோம், காலத்துக்கு நிம்மதிங்க. முக்கியமான விஷயம் என்னது, எதுக்கிட்ட எதுக்குடா கடன் வாங்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்பத்திரி இந்த மாதிரி விஷயம் ஆக்சிடென்ட்டுக்கு வாங்குறது ரொம்ப குறைவு. எதுக்கு வாங்குவான்? டிவி இல்லை, அதுதான் கடன் வாங்கணும். டிவியே கடனை வாங்குறான், டிவி வாங்குறதுக்கும் கடனை வாங்குறான், டிவியே கடனை வாங்கி வைக்கிறான். இது தேவையா? எல்லாரும் எல்லாரும் எல்லாத்துக்கும் ஆசைப்படலாமா? நமக்கு அல்லாஹ் என்ன தந்தானோ அதுக்கு தானே ஆசைப்படணும். நமக்கு டிவி வாங்குற வசதி எல்லாத்தையும் தருவோம், அப்போ வாங்கிக்கிருவோம். நம்மள்ட்ட வசதி இல்லை, வாங்குறத கொண்டு சாப்பிட தான் முடியுது. டிவி வாங்குற அளவுக்கு செலவழிச்சோம்னு சொன்னா இது எங்கேருந்து கொடுப்போம்? அந்த கெப்பாசிட்டி இருந்தால் தான் சேமிச்சு வச்சு நம்மளும் வாங்கியிருப்போமே. நம்ம திங்க வர்றதுக்கு திங்கிறதுக்கு சரியா போறது என்ன காட்டுது? கடனா வாங்கினா நமக்கு திருப்பி கொடுக்க இயலாதுன்னு காட்டுகிறது. அப்ப நம்ம என்ன யோசிக்கணும், இந்த செலவு அவசியமா, இதுக்காக வேண்டி கடன் வாங்கணுமா அப்படின்னு யோசிக்கணும். ஒரு ஒரு நெருக்கடிக்கு வாங்கி தான் ஆகணும். ஒரு ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டோம், ஆப்ரேஷன் ஒரு லட்ச ரூபா கட்டி தான் ஆகணுங்கிறான், உயிர் காப்பாற்றுற விஷயம். அது எங்கிட்டையாவது போய் பிரட்டிக்கிட்டு என்ன செய்ய வேண்டியதான். சோர்ஸ் இல்லாட்டா கூட வாங்கலாம். அப்புறமேல என்ன செய்யலாம், ஜக்காத்து காத்துன்னு மக்கள்கிட்ட கேட்டு வாங்கி அதை வந்து தள்ளுபடி, அதுக்குள்ள தப்பிச்சு கொள்ள முடியும். அதுக்கு தரவும் செய்வாங்க. ஃப்ரிட்ஜ் வாங்குறது கேட்டால் ஜக்காத்து தருவாங்களா?
மருத்துவத்துக்கு கடை தருவாங்க. எதுக்கு தருவாங்க? ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க ஏதாவது கொடுங்கன்னா இந்த வச்சுக்கப்பா, சும்மா கூட வச்சுக்கேமா. அப்போ நான் வந்து குடிசை விட மாடி வீடாக்க போகிறேன், ஜக்காத்து கொடுங்கன்னு தருவானா? தரமாட்டான். அப்போ எதுக்கு வந்து மக்கள்கிட்ட வாங்கி கொள்ள முடியுமோ அந்த மாதிரி தேவைகளுக்கு வாங்குங்க. முடியாட்டாலும் வாங்க, உயிரை காப்பாத்துங்க. அது நிர்பந்த நெருக்கடி ஆகி விடுகிறது. நம்ம எதுக்கு நீ கடன் வாங்குறோம்னு கேட்டால் ஒரு லட்ச ரூபா தொழில பத்து லட்ச ரூபாய் ஆக்குறது கடன். ஏன் ஒரு லட்ச ரூபா வாழ முடியாது, செத்தா போயிட்டீங்க, இது கடனை வாங்கி தொழிலை பண்றீங்க? அதை நம்ம நல்லா பார்க்குறோம். இவனுக்கு தேவையற்ற ஆடம்பர பொருள்களுக்காக வேண்டி என்ன செய்யறான்? கடனை வாங்குறான். அது இவனுக்கு தேவை, இவனுக்கு தேவையில்லை, பொதுவாக தேவையா இருக்கலாம், இவனுடைய சக்திக்கு தேவை இருக்காது. அப்போ அந்த மாதிரிலாம் யோசிச்சு பார்த்து என்ன செய்யணும்? கடன் வாங்கும். இப்படி யோசிச்சாலேயே நிம்மதியாக போயிருங்க. கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டோன்னு வைங்களேன், காலத்துக்கு நிம்மதி தானே. அவனை அவனுக்கு ஒழிய வேண்டியது இல்லை. கடன் வாங்கணும்னு எவ்வளவு இழக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த தெருவில் வந்தால் இந்த சந்தில் போய் தப்பிச்சு தான் ஓட வேண்டியிருக்கு. ஏன் கேட்பான், கடனை வாங்கி போட்டோம், எதுக்கு வர்றான், எதுக்கு வந்தால் நம்ம என்ன செய்யணும் பார்த்துட்டோம்னா ஆஹா ரோட்டில் விட்டு கேட்டுப்பிடுவான், இது தேவையா? இந்த கடன் வாங்கின ஒரு காரணத்துக்காக வேண்டி மானத்தை இழக்கணுமா? மானம் எல்லாத்த விட பெரிய விஷயம் தானே. அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? வேண்டாம் வேண்டாம், இந்த பொருளை கடன் வாங்கி நான் வாங்க மாட்டேன். குறிப்பாக பெண்கள்கிட்ட இந்த நோய் ரொம்ப இருக்கிறது. தவணைக்கு என்ன கிடைச்சாலும் வாங்குறது. வீட்டில் வந்துட்டு பீரோ வேணுமா, கட்டில் வேணுமா, சும்மா தரமான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. விலையும் தாறுமாறா இருக்கும். இந்த தவணைக்கு கடனு கடன் கிடைக்குதுன்னு வாங்கினீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரம் ரூபா பொருளை வந்து பத்தாயிரம் ரூபாமா. நீங்க என்ன செய்றீங்க? கடன் தானே சும்மா தானே, கடன் திருப்பி கொடுக்கறது கடன்கிற நல்லா விளங்கிருங்க, சும்மான்னு கிடையாது. அப்ப நீங்க ரெண்டாயிரம் ரூபா பொருளை ஐயாயிரம் ரூபான்னு கொடுப்பான். தரமாவாச்சு இருக்குமா? பிராண்ட் உள்ளதா இருக்குமா? வாரண்டி கேரண்டி உள்ளதா இருக்குமா? அவன் தர்றது இருக்காது. காசு கொடுத்து வாங்கினோம்னா கம்மியாக வாங்கலாம், தரமாக வாங்கலாம். ரிப்பேர் போனால் ஃபோன் பண்ணால் உன்னாத்துக்கு மாத்திட்டு போயிடுவான், வந்து சர்வீஸ் பண்ணுவான். இந்த மாதிரி கடனுக்கு விற்கிறவன் அதெல்லாம் பண்ணுவானா? உள்ளதுல எது மட்டமான கம்பெனி, உள்ளதுல தரம் குறைஞ்சது எது, அதை வாங்கி கொண்டாந்தா தரம் கூடணும் உள்ளது விலையை கொண்டு தள்ளுவான். இதெல்லாம் நமக்கு தேவையா? அப்போ இந்த கடன் கிடைக்கிறதுக்காக வாங்காதீங்க, சேர்த்து வைங்க. நீங்கள் என்ன வாங்கிட்டு கடன் கட்டுறீல்ல, அதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு வாங்க, பிந்தி வாங்குங்க. நீங்கள் கடனை வாங்கி கடனுக்கு பொருளை வாங்கிட்டு அப்புறம் சேர்க்குறீங்கல்ல, அதுக்கு பதிலாக கொஞ்சம் பொருளை சேர்த்துக்கிட்டு அப்புறம் காசு கொடுத்து வாங்க, செலவு குறைங்க. ஆ டிவி வாங்கணுமா, மாதம் இரநூறுவா எடுத்து வை, அது ஏழும்னா ஏழு ரூபாய் அடுத்த வருஷம் வாங்கிட்டு போ, ஒரு பன்னெண்டு மாதம் கழிச்சு வாங்கிட்டு போ, இருபது மாதம் கழிச்சு வாங்கிட்டு போ. அப்படிதான் செய்யணுமே தவிர நம்ம இந்த மாதிரி கடன் கிடைக்குன்னு வாங்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க அதிகமாக எப்போ பார்த்தாலும் கடனை விட்டு பாதுகாப்பு தேடுவாங்க. இந்த அத்தஹியாத்துல தொழுகையில ஒரு துவாவுல கூட அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மக்ரமி, யா அல்லாஹ் பாவத்தை விட்டு உனக்கு உன்னிடத்துல நான் பாதுகாப்பு தேடுகிறேன், கடனை விட்டு பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே கடன்ல இருந்து எம்பிட்டு பாதுகாப்பு தேடுறீங்க?
கடன் வாங்கிட்டான்டா மனுஷன் பொய் சொல்லுவான், ஏமாத்துவான், அதுல நிறைய தப்புகள் செய்வான், அதுக்கு தான் பாதுகாப்பு தேடுறேங்கிறாங்க. அப்ப இந்த கடன் வாங்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப க- கவனமா கேர்ஃபுல்லா என்ன செய்யணும், இதை கையாளணும். கடன் சம்பந்தமாக அறிந்து கொள்ள வேண்டிய இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வரும்போது.
மூன் பப்ளிகேஷன்ஸ் வெளியீடுகள். இஸ்லாமிய அடிப்படை கல்வி, திருமுறையின் தோற்றுவாய், திருக்குரானில் அறிவியல் சான்றுகள் பாகம் ஒன்று, அர்த்தமுள்ள கேள்விகளும் அறிவுபூர்வமான பதில்களும், குரான் கூறும் ஓரிரை கொள்கை, நபி வழியில் தொழுகை சட்டங்கள், மாமனிதர் நபிகள் நாயகம், குரான் மட்டும் போதுமா, ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படுமா, அழகிய இஸ்லாமிய பெயர்கள், இதுதான் பைபிள், ஜனாசாவின் சட்டங்கள், ஏகத்துவமும் இணை வைப்பும், திருக்குரானின் அறிவியல் சான்றுகள் பாகம் இரண்டு, இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதா, பிறை ஓர் விளக்கம், இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம், நபி தோழியர் வரலாறு, குற்றச்சாட்டுகளும் பதில்களும், நோன்பு, இயேசு இறைமகனா, வருமுன் உரைத்த இஸ்லாம், உண்மை தோழர் அபுபக்கர் அலி, பெண்களுக்கான நபி வழி சட்டங்கள், அறிவுச்சுடர் அன்னை ஆயிஷா அலி, இஸ்லாத்தில் சொர்க்கம் நரகம், நபி தோழர்களும் நமது நிலையும், துவாக்களின் தொகுப்பு, முகைதீன் மௌலிது ஒரு ஆய்வு, குரானை எளிதில் ஓதிட, நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன், யாக்குத்பா ஒரு ஆய்வு, நபி வழியில் நம் ஹஜ், நபி வழியில் குழந்தை வளர்ப்பு, தராவி தொழுகை ஒரு ஆய்வு, ஜக்காத் ஒரு ஆய்வு, இஸ்லாத்தில் இல்லறம், கியாமத் நாளின் பத்து அடையாளங்கள், நபிகளாரின் நற்போதனைகள், மன்னரை வாழ்க்கை, பைபிளில் நபிகள் நாயகம், இஸ்லாத்தின் பார்வையில் பில்லி சூனியம், தர்கா வழிபாடு, நபிகளாரின் இறுதி நாட்கள், இஸ்லாமிய கொள்கை, சரியான ஹதீஸ்களும் தவறான ஹதீஸ்களும், சந்திக்கும் வேளையில் கொள்கை விளக்கம், பேய் பிசாசு உண்டா, கற்பனை கதைகள், நவீன பிரச்சனைகளும் தீர்வுகளும், தப்லிக் தாகலிம் தொகுப்பு, சுபகானா மௌலிது ஒரு ஆய்வு, மனிதனுக்கேற்ற மார்க்கம், நேர்ச்சையும் சத்தியமும், மனனம் செய்வோம், விலக்கப்பட்ட உணவுகள், அர்த்தமுள்ள இஸ்லாம், குர்பானியின் சட்டங்கள், தொழுகை, இஸ்லாத்தின் பார்வையில் கனவுகள், இஸ்லாமிய திருமணம், இறைவனிடம் கையேந்துங்கள், மீராஜும் அதன் படிப்பினைகளும், வேதம் கொடுக்கப்பட்டோர் யார் மற்றும் Prophet Muhammad the greatest man மற்றும் டிஎன்டிஜே மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய சிடி டிவிடிக்கள் கிடைக்கும் இடம்.
மூன் பப்ளிகேஷன் எண்பத்தி மூன்று பார் மூன்று மூர்தெரு முதல் மாடி மண்ணடி சென்னை ஒன்று. Phone number six five six nine zero eight one.